ஹாய் நண்பா. நண்பா, நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம 24/3/2025க்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நல்லா போர்டு வைஸாக தான் எடுத்திருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று மிஸ் ஆகிட்டு, நேற்று வீடியோ மட்டும் மிஸ் ஆகிட்டு நண்பா. வீடியோவும் கேரளா லாட்டரி மட்டும் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு. இது பார்த்தீங்கன்னா 1 மணிக்கும் 8 மணிக்கும் சூப்பரான வெற்றி கொடுத்துருந்தோம். 8 8 2 நேற்று ஃபுல் வின்னிங்காக கொடுத்துருந்தோம் நண்பா. அதுமாதிரி 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி வெற்றி கொடுத்துருந்தோம். நேற்று 2 சோவில் மிஸ் ஆகிட்டு நண்பா. கேரளா லாட்டரி மிஸ் ஆகிட்டு 6 மணிக்கும் நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு நண்பா நேற்று. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 25/3/2025 கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக வரணும்னு நம்பிக்கை தான் நண்பா எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பழைய ரிசல்ட்டெல்லாம் வச்சு இன்றைக்கி நான் கெஸ்ஸிங் எடுத்திருக்கேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. நம்ம சேனலில் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மட்டுமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 06 ஏபிஎஸ்சிபிசி பாருங்கள். 650810 855195. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 56, B board 80, C board 91 நண்பா. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 593 516 680 691 605 581 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக நண்பா இருக்குது. இந்த மெத்தடை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்படின்னா உங்களுக்கு நான் மெத்தட் வீடியோ ஒன்று போட்டு நண்பா. அந்த மெத்தட்லேருந்து தான் எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ராங்காகவே வரும். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. Thank you நண்பா.